தமிழர்களுக்கும் தமிழுக்கும் தமிழ் தேசியத்திற்கும் பெரிய அரண் வந்து திராவிடம் தான் அப்படின்னு சத்யராஜ் சொல்றாரு.
தமிழ் தேசியத்தை ஆரியத்துக்கு எதிராகத்தான் நிறுத்தணும் ஒழிய திராவிடத்துக்கு எதிராக நிறுத்துறது உடன்பாடு இல்லை. என்ன அது அது வந்து ஒரு பெரிய தப்பான விஷயம் நடந்துட்டு இருக்குது.
மாப்பி அதை கூட இதுக்கு தான் இந்த நாய் இந்த கத்து கத்தி இருக்குது. இந்தா கவிட்டு ஓடு, அப்படி ஒரு ஓரமா போய் வச்சு தின்னு மாப்பி.
அவர் எந்த அளவுக்கு பொய் பேசியிருக்காருங்கிறது முதல்ல உடைப்போம். அதாவது முதல்ல வந்து என்ன சொல்றாரு, நாங்கெல்லாம் வந்து நான் ஒரு வசதியான குடும்பத்துல பிறந்தேன்னு சொல்றாரு. அது உண்மை, அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. வசதியான குடும்பத்துல பிறந்தாரு, ஒரு அவர் நல்ல ஒரு ஈவேரா போலவே நல்ல ஜாலியா வாழ்ந்த ஒரு நபர் தான்.
நீங்க ரெண்டு பேரும் குழந்தைங்க மாதிரி. உங்களை மன்னிக்கிறதுக்கு நான் யாரு? அச்சோ, உங்களை மன்னிக்கிறதுக்கு நான் யாருமா? அச்சோ அச்சோ
மாஸ்டர் மன்னிச்சிட்டு போதும்.
சரி,
என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க?
யாரு இவனா பெரியவன்? இவன் சில்லற பையங்க. தள்ளி உட்கார்றா. பாத்தீங்களா, சில்லறங்கிறத கன்ஃபார்ம் பண்றான். எட்ரா கையா, எட்ரா கையா.
அவர் படிக்க போறாரு, இதெல்லாம் போறாரு. நீங்க ஈவேரா மாறினா உடனே மூஞ்சி உங்களுக்கு ஏன் அப்படி மாறுதுன்னு தெரியல. சொல்றேன் சொல்றேன்.
இல்ல நீங்க
இதே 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 மாதிரிதான் சார் எங்க மூஞ்சி உங்க மூஞ்சி மாதிரி சாணியில செருப்ப முக்கி அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு.
தனி மனித ஆட்படாதீங்க.
தனி மனித இப்ப என்னங்க ஈவேரா நீங்க தான் பகுத்தறிவு தந்தைங்கிறீங்க, அவர் மாதிரி சொன்னோம்னா ஏங்க கோச்சுக்கிறீங்க?
ஓ, பகுத்தறிஞ்சு பேசுறேன்ற.
ஆமா, நான் சொல்றேன், பகுத்தறிவோட இருந்த ஒரு
பெரியாரை விட இங்க அறிவுஜீவிகள் யாரும் கிடையாதுங்க.
அத அப்ப ஏங்க மூஞ்சி மாறுது உங்களுக்கு?
ஏன் மூஞ்சி ஓட்ட மாதிரி வச்சிருக்க? நான் உங்க போட்டு சொத்தா எழுதி கேட்டேன்.
பெரியார் போல வாழ்ந்தவர் வளர்ந்தவர்னு சொன்னோம்னா உங்களுக்கு ஏன் முகம் போகுது கோண கோணலா?
சத்யராஜ சத்யராஜாவே பாருங்க நீங்க.
சரி சரி இல்ல இல்ல
சரிங்களா?
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, டேய் அழுவுடா எரும மாடு அழுவுடா. நல்ல வேளை அழுவ ஆரம்பிச்சிட்டா.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
சரி இல்ல இல்ல அவரு படத்துல நடிக்கும்போது எனக்கு கொஞ்சம் இப்பவுமே கன்ஃபியூஷன் இருக்கு.
சரிங்களா?
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு வாழ்த்து சொல்றேங்கிற பேர்ல சத்யராஜோட போட்டோ போட்டுலாம் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த படத்துல அவர் தான் நடிச்சிருந்தாரு. அதை
ஐயா வைகோ ஐயா,
இது வைகோ இல்லைங்க, இவரு இந்த வீட்டு ஐயா.
இந்த வீட்டு ஐயாவா? அவர் அப்படியே உரிச்சு வச்ச மாதிரியே இருக்கார் பாருங்க, வீதியில அப்படியே இருக்குங்க.
அவர் ஒரு கதை சொல்றாரு, எங்களுக்கெல்லாம் வந்து தமிழ் உணர்வு வந்தது, திராவிட இயக்கத்தை பற்றி புரிதல் வந்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் அடிச்சு சொல்றேன், அது பச்சை பொய். ஏன் தெரியுமா? அந்த காலகட்டத்தில் அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு எதிராக இருந்தவர் தான் பெரியார்.
நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் எண்பது வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு.
ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல சொன்னதை பாருங்க. ஹிந்தி எதிர்ப்பு என்ற பெயரால் நடந்த காலித்தனம். ஆரம்பத்திலே நான்கு காலிகளை சுட்டிருந்தால்
ஏய், கீழே காலை பார்த்து சுடுறா. சார், அப்படி சுட்டா அவர் மேல போட்டுரும் சார்.
ஓ ஆமால்ல.
இத்தனை நாச வேலைகளும் இத்தனை உயிர் சேதமும் உடைமை சேதமும் ஏற்பட்டு இருக்காது. எதற்காக சட்டம்? எதற்காக போலீஸ்?
என்னடா பாக்குற பண்ணி பயல, புடிங்க சார் அவனை, காட்டு மிராண்டி புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
எதற்காக போலீஸ் கையிலே தடி? எதற்காக போலீஸ் கையிலே துப்பாக்கி? எதற்கு முத்தம் கொடுக்கவா? இது என்ன அரசாங்கம்? வெங்காய அரசாங்கம்.
இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியது யார்?
இருங்க, தமிழர்கள், தமிழர்கள் தாங்க, தமிழர்கள் தான்.
அதன் அதனுடைய தலகர்த்தா யார் தமிழ்நாட்டுல?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அதாவது காங்கிரஸ்,
திமுக. திமுக திராவிட கட்சி, திமுக திராவிட கட்சி, திராவிட இயக்கம் தான் அதை முன்னெடுத்து நடத்தியது. அது மட்டும் இல்ல, ஈழ போராட்டத்திற்கு முதல் முதல் அத்தனை உதவிகளையும் செய்தது வந்து திராவிட இயக்கம் தான்.
அதாவது இங்க இப்ப இப்ப ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. இப்ப மீத்தேன் எதிர்ப்பு போராட்டம் நடந்துச்சு. இந்த மீத்தேன் எதிர்ப்பு போராட்டங்களுக்கும் ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டங்களுக்கும் ஜல்லிக்கட்டு எதிர்ப்பு போராட்டத்துக்கும் எந்த கட்சி தலைமை தாங்கி நின்றது சொல்லுங்க? இப்ப நம்ம நிகழ்காலத்துல இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ம், ஆமா,
இந்த இந்த போராட்டங்களுக்கு தலைமை தாங்கிய கட்சி எது?
திமுகவும் தான் நிக்குது.
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு.
என்ன சொல்லி தூக்கி போட்ட?
அதாவது தலைமை தாங்கிய கட்சி எதுன்னு கேட்கிறேன். இந்த மூன்று போராட்டங்கள் உங்களுக்கு கண்ணு முன்னாடி நம்ம வாழ்ந்துட்டு இருக்க காலகட்டத்தில் நம்ம கண்ணில் பார்த்த போராட்டங்கள் இவைகள் எல்லாம்.
ம் ம்
இந்த போராட்டங்களுக்கு தலைமை தாங்கிய கட்சி எது? அது மக்கள் போராட்டம்.
சரி.
மக்கள் போராட்டத்துக்கு நாங்க தான் வந்து தலைமை தாங்கணும்னு சொல்லுவது ஒரு பெரும் அபத்தம்.
எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா?
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
இன்னைக்கு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நாங்க தான் நடத்தணும், நாங்க இல்லைன்னா ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்கல அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கட்சியோ ஒரு இதோ செய்தியோ வந்தா நம்ம எல்லாருமே அதை கேவலமா பார்ப்போம்.
ம்
அதைத்தான் அன்னைக்கு திராவிடம் பண்ணிட்டு இருந்துச்சு.
பாண்டி புல்லட்டு பாண்டி அழுத்தமாடிங்க. இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாங்க, ஒரு கோயிலுக்கு வெளியே உட்கார்ந்து பிச்சை எடுக்கலாம்.
காவல்துறை கையில் துப்பாக்கியும் லத்தியும் பூ பறிப்பதற்கான எழுதினவர் தான் ஈவேரா. தடியால தமிழ் இனத்திற்காக வரக்கூடிய மாணவர்களை அடிக்கணும்ல நீ, அடிச்சு விரட்டி அந்த போராட்டத்தை ஒடுக்கணும்ல நீ, இந்த நோக்கத்துல அவர் எழுதுறாரு இப்படி.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படா தெரியுற நீங்க?
ஏண்டா எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா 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 பேசுற.
அப்பவும் அந்த போராட்டத்தை காவல்துறை ஒழுங்கா தடுக்கல. அதற்கப்புறம் நான் திராவிட இயக்க தோழர்கள்கிட்ட எரியெண்ணையும் கொல்லிக்கட்டையும் கையில கொடுத்து அனுப்புனதுக்கு பின்னாடி தான் அந்த காவாலிகளை ஒடுக்க முடிஞ்சதுங்கிறாரு. அதாவது மீன் என்ன மீன் பண்றாருன்னா போராடுறவங்களை கொளுத்தணும்.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
குடிச்சா நான் தானே சாக போறேன்.
பட் திராவிட திராவிடம் தமிழர்களை காத்தது.
வீட்டுல இருக்க வேலைக்காரி கிட்ட கூட வீட்டுல தமிழ் பேசாத, வேலைக்காரி கிட்ட கூட தமிழ் பேசாத, ஆங்கிலத்துல மட்டும் பேசுன்னு சொல்லி எழுதுறாரு. தமிழ் சனியனை விட்டு ஒளின்னு சொல்லி எழுதுறாரு.
தமிழ் ஒரு காட்டு மிராண்டித்தனமா இருக்குது, அதை நாம நல்வழிப்படுத்தணும், சரியான ஒரு பதத்தை இது கொண்டு வரணும்.
அப்ப தமிழ் சனியன் போல இருக்குது, அதனால பூஜை பண்ணணுமா என்னங்க? இந்த முட்டு கொடுக்கறத நிறுத்துங்க. எழுதுன குற்றம்னா குற்றம்னா குற்றம் தான்.
நான் அந்த பக்கம் போறப்ப வரப்ப அந்த நேர பையன் உன் குடும்பத்தை டாரு டாரா கிழிக்கிறான். உன்னை மட்டும் கிழிச்சா பரவாயில்லடா, என் குடும்பத்தை சேர்த்து வேற கிழிக்கிறான்.
ஆரியன் நம்மை அடிக்க வருகிறான் உறவே, காப்பாத்துங்கள் உறவே.
இல்ல, பெரியார் என்னை கொண்டாடுறதுக்கு காரணமே அவர் சமூக புரட்சி பண்ணாரு.
அவர் அவர் எந்த புரட்சியும் பண்ணல.
ஆமா, பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்கணும்னாரு, பெண்ணுரிமை போராளி.
அவர் எந்த புரட்சியும் பண்ணல, எந்த புரட்சியும் அவர் செய்யல. அவர் பெண் பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்கல அவரு.
திராவிடம் என்ன சொல்லுது? திராவிடத்தின் பிதாமகன் எங்களையா பெரியார் என்ன சொல்றாரு? துணி விலை ஏறி போச்சு, பள்ளச்சி பறச்சி எல்லாம் துணி விலை போட்டு ரவுக்க போட்டா துணி விலை ஏறாதா? இது பெண்ணிய உரிமை.
சத்யராஜ் கிளியர் கட்டா சொல்றாருங்க, நீங்க ஆரியத்துக்கு உதவி செய்யறேன்ட்டாரு.
சத்யராஜ் சத்யராஜ் இருங்க. அப்ப அப்ப நான் சொல்றேன் சொல்றேன் இருங்க.
உங்களை எல்லாம் ஆரியத்துக்கு, நீங்க எல்லாம் ஒருவேளை ஆரியவாதிகளான்னு சந்தேகப்படுறாரு அவர்.
நான் தான் அதைத்தான் நான் தான் சொல்றேன். ஏன் இப்ப இந்த பாகுபலி படத்துல காலு கீழே போய் மண்டி போடும்போது இவர் யாருக்கு உதவி பண்ணாராம்?
யோ காலை உடியா, யோ காலை உடியா.
ஐயா, என்னப்பா நாத்தடிக்குது?
நானே சாணி மெரிச்சிட்டு எங்க தடவலான்னு பார்த்துருந்தா நீயே உன் பாறாங்கல் மண்டையில எடுத்து பூசிக்கிற.
நீங்க வந்து பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஆரியத்துக்கு துணை போறது, ஆரியத்துக்கு துணை போறதுன்னு. உங்களுக்கு தேவையான எல்லா பக்கமும் போய் நீங்க நிப்பீங்க.
ஒரு கடை கிளீன் ஆச்சுன்னா அடுத்த கல்ல சேர்ந்து வேண்டித்தானே.
அப்ப ஒவ்வொரு கடையா கிளீன் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்கிய. ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.